இங்க உட்காந்துட்டு போமா. நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கு. குடிங்க.
இல்லடா பல்லவா, என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க. அம்மாவும் அண்ணியும் இருக்கிறதா மட்டும் தானே சொன்னாங்க. அவங்கள நம்பி தானே நான் போனேன். பல்லவா, என்னை எப்படியாச்சும் வர வச்சு அங்கேயே புடிச்சு வைக்கணும். இதுதான் அவங்களோட பிளான்.
அண்ணி அழாதீங்க அண்ணி. அண்ணி ப்ளீஸ் அண்ணி அழாதீங்களா?
அழற
நீங்க ஏன் அழுவுறீங்க?
என் வீட்டு ஆளுங்களை அவ்வளோ நம்பின பல்லவா. என் அப்பா அம்மா அண்ணன் என் வீட்டுல போய் நிக்கலாம்னு நினைச்சேன். எதுவுமே நடக்கல. நல்லா புரிஞ்சு நீ ஏன் எனக்காக அழற? நான் அழல, நான் அழமாட்டேன், நான் அழல.
அண்ணி உங்களுக்கு நான்
வா. கேள்விப்பட்டிருக்கேன். Chicken lollipop, Chicken 65.
okay.
ஆனா சாப்பிட்ட எங்க அப்பா என்னை வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாரு. அங்கிருந்துதான் நான் வேலைக்கு போகணுமா? இவங்க எப்படி என்ன வேலைக்கு போக விடுவாங்க? உனக்கு வேற ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
என்ன என்ன பண்ணு பண்ணு, என்ன பண்றானுங்கன்னு பாப்போம். பண்ணு பண்ணு பாப்போம்.
அவங்க அண்ணனுக்கு இல்லப்பா, போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
ஏய், ஏய், நிலா நிலா.
பையன்.
அண்ணி என்ன நீ போலீஸ்னு சொன்னதுக்கு இப்படி ஓடுறான்?
அவ்வளவுதான். டேய், நிலாவால இந்த ஊருக்கே பெருமைன்னு எல்லாரும் சொல்றாங்க.
நிலா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஓகேவா?
அதனால டயர்லாம் ஒன்றும் தெரியல.
ம். நான் நம்ம வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ வந்தனா அப்படியே போயிடலாம்.
ஏன்னா நான் உன் கண்ணுக்கே தெரியல.